எத்தனையோ வார்த்தைகள் பேசுவேன் எட்ட வார்த்தை பேசி கூட ஊர் போட்டுக்குவேன் ஆனா ஈனப்பையன் அப்படிங்கிற வார்த்தையை நான் பேச மாட்டேன் ஏன்னா பார்ப்பனர்கள் எல்லாரையும் சமமா பார்த்தது பாப்பாடா இது பாப்பாடு தெரியுமா இப்படியான வாதத்தை பாப்பாடே வச்சது கிடையாது மக்களோட இருக்கக்கூடிய இடக்கெல்லாம் பாதுகாப்பு தேவை கிடையாதுங்க அப்படின்னு ஒரு வீராசனத்தை இருக்காரு இன்னைக்கு தேதி ஒரு மாசத்துக்குள்ள எனக்கு பாதுகாப்பு இல்லைங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றேன் கேட்பாரு இந்த மண்ணின் பெரியார ஒருத்த மண்ணுன்னு பேசிட்டு பெரியாருக்கு எதிராக இவரோட அயோகியத்தனமான வண்ணங்களை கட்டிட்டு ஒருத்தர் நிம்மதியாக தமிழ்நாட்டில் நடமாடக்கூடாது என்ன செய்தார் பார்ப்பாளர்களா யார் அப்படிங்கிறது இந்த எச்சமையை நல்லாவே தெரியும் தெரிந்து கொண்டு ஒருத்தர் திரோட செய்யறான்னா அவனை பிரபாகரன் திராவிடத்தை ஏத்துக்கிட்ட ஒரு திராவிட இனத்தின் தலைவர் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும் ஏங்க அவன் நம்ம தலைவர் திட்டான்ல திருப்பி அவன் தலைவராக சொல்லக்கூடிய பிரபாகரனை திட்டுவாங்க அப்பதான் சீமானுக்கு வலிக்கும் அப்படிங்கிற அந்த உள்ளிக்கு நாம சிலர் நகரம் பெரியார திட்டுனா நம்ம வலிக்கில்லை பிரபாக என்ன செஞ்சு நான் அவனு ஏன்னா பத்து பத்து மணிக்கு மேல தண்ணியை கூட்டா அவனே ஏற்றுக்குவான் அஹ் தலைவராக ஏற்றுக்கொண்டு இருக்கணும் இந்த எச்சங்க ஏங்க இடத்துக்கான தலைவர் சீமானு ஏறங்க நீங்க ஒரு தமிழீழ இடத்தில பிறந்து விட்டு பிரபார நிலத்தை தூரம் போட்டாங்க சீமான ஆற்றல் கொண்டு வந்து சீமானை ஏத்துக்குவாங்க பெரியார் லேண்டான என்று சொல்லக்கூடிய முள்ளைக்குதான் என்று ஈழத்தமிழர் இருக்காங்க விடுதலை புலிகளுக்கும் தேசிய தலைவர் பிரபாக அவர்களுக்கும் இங்கே பக்கவா இருக்கிறவர்கள் தஞ்சைகள் அந்த லேண்டன்ல போய் பிரச்சனை பண்ண ஈழத்தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகையை மறந்துட்டாரு சிங்கட பேரிட வாரத்தை மறந்துக்காருங்க நீங்க இனப்படுகைக்கான நீதி கோரணம் மறந்துட்டாருங்க தனித்தமிழத்துக்கான வாக்கெடுப்பை மறந்துட்டாருங்க எல்லாத்தையும் மறந்துட்டு போய் நிக்கிறாங்க இது எல்லாத்தையும் கணக்குங்கன்னா சிங்கள உடம்புக்குறை நடந்து ஒதுக்கிய அந்த மூவாயிரம் கோடி ரூபாய் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம் திராவிடர் பெரியார் கழகம் அப்படிங்கிற பேர்ல ஒரு இயக்கம் அப்படிங்கிற மற்றவர்களை போல நானும் இணையமொழியாக தெரிந்து கொண்டேன் நீங்க திராவிடர் கழகம் அதன் பிறகு பெரியார் திராவிடர் கழகம் தந்தை பெரியார் திராவிட கழகம் திராவிடர் விடுதலை கழகம் இப்படி எந்த அமைப்பின் பேர் எடுத்துட்டாலும் அதில் பெரியாரின் பேர் கூட இல்லாம இருக்கலாம் பெயர்களை எடுத்துட்டாலும் அதுல பெரியார்ங்கிற பெயர் கூட இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற அந்த சொல்லானது எல்லா பெரியார் இயக்கத்தினுடைய பெயர்களும் இருக்கும் நீங்க காரணம் பெரியாருக்கு முன்னர் புத்தரானவர் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்ப்புனிய எதிர்ப்பு இயக்கத்தை கட்டமைக்கிறார் அப்படி கட்டமைத்த பௌத்த இயக்கத்தை ஆரிய பார்ப்பனர்கள் புத்தர் இறந்த வெறுமனை நானூறு ஆண்டுகளுக்குள்ளாக அளித்து எந்த வகையெல்லாம் நாகார்ஜுன் அப்படிங்கிற ஒரு ஆரிய பார்ப்பனர் நேரடியாக பௌத்த மதத்துக்குள் ஊடுருவி மகாயானம் ஹீனயானம் அப்படின்னு பௌத்த மதத்தை உடைக்கிறார் மகாயானம்னா பெருவடி அதாவது மயப்பட்ட பௌத்தத்திற்கு மகாயானம்னு பேர் வைக்கிறார் ஹீணயானம் அப்படின்னா சிறுவழி அதாவது பௌத்தர் சொன்ன பௌத்தம் வந்து சிறுவழியம் நீங்க ஈனப்பையன் ஈனப்பையங்கிற ஒரு வார்த்தை புழக்கத்துல இருக்கு பாத்தீங்களா ஹீன ஹீனங்கிற அதுதான் ஈனப்பையன் அப்படின்னு வந்து சேரு நான் புளோட எத்தனையோ வார்த்தைகள் பேசுவேன் கெட்ட வார்த்தை பேசி கூட மியூட் போட்டுக்குவேன் ஆனா ஈனப்பையன் அப்படிங்கிற வார்த்தையை நான் பேச மாட்டேன் ஏன்னா பார்ப்பனர்கள் புத்தரை பின்பற்றக்கூடிய நம்மவர்களை இழிவுபடுத்துவதற்காகத்தான் ஹீனப்பய ஹீனப்பயன்னு சொல்லி அது ஈனப்பய அப்படின்னு வந்து முடிந்தது விஷயத்துக்கு வர ஆக பார்ப்பனியமானது காத்திருந்து பார்ப்பனியத்துக்கு எதிரான இயக்கங்களை கடுவறுள்ளது அப்படிங்கிறதா இரண்டாயிரம் ஆண்டுகளாக நாம் பார்த்துள்ளோம் அதில் விதிவிலக்காக பெரியார் மட்டும்தான் இருக்கார் நீங்க தொடர் மைனர் மற்ற இயக்கங்கள்லாம் சேர்ந்து பெரியார் எனும் பெருநெருப்பு அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாடு முழுவதும் கருத்தரங்கங்கள் நடத்துறாங்க உண்மையிலேயே பெரியாரானவர் ஒரு பெருநெருப்பு தான் ஏன்னா பார்ப்பனர்கள் எந்த காலத்திலும் நமக்குள் ஊடுருவிடக் கூடாது அப்படிங்கிற அந்த புண்ணியில்தான் தான் பார்ப்பனர் என்ற சொல்லுக்கு நேர் எதுன்னு சொல்லான திராவிடர் அப்படிங்கிற சொல்லை தன்னுடைய இயக்கத்துக்கு வைத்து அந்த இயக்கத்தினுடைய முதல் விதியாக பார்ப்பனர்கள் இந்த இயக்கத்திற்குள் உறுப்பினராக சேர முடியாது அப்படிங்கிற விதியை பெரியார் வைக்கிறார் ஆக அதன் நீச்சியாக மணியமுதன் அவர்களும் தன்னுடைய இயக்கத்திற்கு திராவிடர் பெரியார் கழகம் அப்படின்னு பேர் வைத்து திராவிடங்கிற சொல்லை தவிர்க்காம பயன்படுத்தியதற்கு முதலாளருடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அடுத்தது தொடர் மணி முதல் கிட்ட சொன்ன தொடர் நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிக்கல எப்ப எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி பேசுற பழக்கம் இல்ல அப்படின்னு சீமானை பத்தி ப்ரிப்பேர் பண்ணி பண்ணாம பேச முடியுமான்னு கேட்டாரு தாராளமா பேசலாம் அப்படின்னு இருக்கா எனவே அவனை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம் நீங்க கடந்த பத்து இருபது நாட்களாக பல கண்டென்ட்களை கொடுத்துருக்கான் முதலாவதாக பாப்பான்னா யாருன்னா எல்லாரையும் சமமா பாக்குறது பாப்பானா இது பாப்பானுக்கு தெரியுமான்னு தெரியல இப்படி என்னன்னாங்க நீங்க பெரியார் இயக்கம் தொடங்குறதுல இருந்து பாப்பான கூட பெரியாரிடம் வந்து அல்லது பெரியார் இயக்க தோழர்களிடம் வந்து எங்க எங்களை போய் பாப்பா பாப்பான திட்டுறீங்க நாங்க எல்லாத்தையும் சமமா பாக்குறவங்க தெரியுமா அப்படின்னு இப்படியான வாதத்தை பாப்பானே வச்சது கிடையாது அவனே ஆமா நாங்க வர்ணாசிரமத்தை வர்ணாசிரமத்தை கடைபிடிக்க கூடியவங்க நாள் வர்ணம் வேணும் சாதியப்படவர்கள் வேணும் அப்படின்னு பாப்பானே இருந்தாலும் சொல்லியிருக்கானே இவளைய இந்த எச்சப்பைய மாதிரி பாப்பானுக்கு முதலாளாக ஆஜராகி பாப்பா எல்லாத்தையும் சமமா பார்ப்பான் அப்படின்னு போன வாரம் சொன்னார் கூடுதலாக என்னன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசி இருக்காரு விஜய்க்கு ஜட் அட்டங்கி பாதுகாப்பு கொடுத்தாங்க இல்லைங்களா அதை ஒட்டி மக்களோட இருக்கக்கூடிய இடக்கெல்லாம் பாதுகாப்பு தேவை கிடையாதுங்க அப்படின்னு ஒரு வீரவசனத்தை விட்டு இருக்காரு இன்னைக்கு தேதி பிப்ரவரி பதினாறு மார்ச் பதினாறு ஒரு மாச டைம் ஒரு மாசத்துக்குள்ள எனக்கு பாதுகாப்பு இல்லைங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றேன் ஏன்பாடு

இருபத்தி இரண்டாவது பக்கத்தில் நீங்க சொன்னது தவறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு விளக்கம் கொடுக்கக்கூடிய புள்ளிக்கு நாம் சீமானிடம் அணுகுமுறை போக போகக்கூடாது ஏன்னா விஷயம் தெரியாத ஒரு தோழருக்கு நம்ம இந்த அணுகுமுறையை சொல்லலாம் ஏங்க அவர் ஏதோ குணா புக்க படிச்சிருப்பார்ட்டிருக்கு அதனால தவறான புரிதல் இருக்காரு உண்மையான வரலாற்று சொன்னா அவர் திருத்திக்குவாருங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஒரு விளக்க உடை கொடுக்கலாம் ஆனா நம்மை விட பெரியார் என்ன செய்தார் பார்ப்பனர்கள்னா யார் அப்படிங்கிறது இந்த எச்சப்ப எனக்கு நல்லாவே தெரியும் தெரிந்து கொண்டு அணுகுங்க நடக்கும் நீங்க பிரபாகரனே சொன்னாலும் பெரியார் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முத்தான வார்த்தைகளை குடுத்திருக்கான் ஏன்னா அவனுக்கு தெரியும் பிரபாகரன் திராவிடத்தை ஏத்துக்கிட்ட ஒரு திராவிட இனத்தின் தலைவர் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும் நீங்க இன்னொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குங்க இங்கே பணத்தை சீமானு வச்சுட்டு ஒரு பக்கம் அரசியல் செய்யறான் ஆக பிரபாகரனை முன்னிறுத்தி பெரியாரை எதிர்க்கும் காரணத்தால் நம்ம கொஞ்சம் பேர் பிகராகி ஏங்க அவன் நம்ம தலைவரை திட்டுறான்ல திருப்பி அவன் தலைவனா சொல்லக்கூடிய பிரபாகரனை திட்டுவாங்க அப்பதான் சீமானுக்கு வலிக்கும் அப்படிங்கிற அந்த புள்ளிக்கு நாம சிலர் நகர்றோம் பெரியார திட்டம்னா நமக்கு வலிக்குது இல்ல பிரபாகர என்ன திட்டுனாலும் அவனுக்கு வலிக்காது ஏன்னா பத்து மணிக்கு மேல தண்ணிய கூட்டு அவனே திட்டுவான் பிரபாகரன் என்பவர் சீமானுக்கு அவ்வளவுதான் நீங்க பொட்டாமே மயிலனா பிரபாகரன் எந்த புள்ளையில வச்சிருப்பாங்க அப்படிங்கறதுல இதுல இருந்தே புரிந்து கொள்ளலாம் ஆக நீங்க சென்ற வாரம் லண்டன்ல ஒரு பெரியார் வாசகர் வட்டம் அங்க சில இளத்தமிழர்கள் போய் பெரியார் இந்த இடத்தின் தலைவர் கிடையாதுங்க பெரியார எப்படி நீங்க தமிழ் இடத்தின் தலைவர் சண்டை போட்டு நான் என்னன்னா என்னோட தொடர் அனுப்பிச்சாங்க நான் வெறுமனே ஒரு விட்ட விட்டு பார்த்துட்டு நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா சரி பெரியாருக்கு ஆல்டர்னேட்டிவா பிரபாகரனை சொல்றாங்களா இருக்கு அப்படின்னு அந்த வீடியோல பாஜியே விட்டுட்டேன் அதுக்கப்புறம் இன்னொரு தோழர் ரெண்டு மூணு நாள் கழிச்சு அனுப்புறாரு நான் அதுக்குள்ள பண்ணிட்டேன் நீங்க இந்த எச்ச தலைவராக தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கூடிய இந்த எச்சைய ஏங்க இனத்துக்கான தலைவர் சீமானு கேங்கிறாங்க நீங்க ஒரு தமிழில இனத்தில் பிறந்து விட்டு பிரபார நிலத்துக்கு தூரம் போட்டானுங்க சீமானை ஆல்டர்னேட்டிவா கொண்டு வந்து சீமானை ஏத்துக்குவாங்க பெரியார் வேண்டாங்க சொல்லக்கூடிய புள்ளிக்குத்தான் இன்றைக்கு ஈழத் தமிழர்கள் இருக்காங்க எதுக்கு சொல்ல வந்தேன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி கட்ட போருக்கு பிறகு சிங்களமானது கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாயை புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய புலிகள் கட்டமைப்பையும் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புலியாதரவு கட்டமைப்பையும் சிதைக்க வேண்டும் அப்படிங்கறதுக்காகவே மூவாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு அதனுடைய ஒரு புள்ளிதான் பெரியார் விசஸ் பிரபாகரன் ஏன்னா முப்பது ஆண்டுகளாக ஈழ விடுதலைக்கும் விடுதலை புலிகளுக்கும் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் இங்கே நின்றவர்கள் ஆக அந்த கருஞ்சட்டைகளை எப்படியாச்சும் ஈழ விடுதலை கோரிக்கையிலிருந்து வெளியேற்றணும் பிரபாகரனை தொடர்ச்சியாக பேசுறது அவங்க தான் நீங்க திராவிட கழகத்திலிருந்து தோழர்கள் வந்திருக்காங்க நீங்க தோழர்களுக்கு தெரியும் நீங்க திராவிட கழகத்தில் நூற்று கணக்கான இருப்பாங்க நூற்று கணக்கான இருப்பாங்க நூற்றுக்கணக்கான பிரபாகர்கள் இருப்பாங்க நூற்று கணக்கான தங்கமுறை இருப்பாங்க குட்டிமொழி இருப்பாங்க ஜெகன் இருப்பாங்க இப்படி முப்பது ஆண்டுகாலமாக ஈழ விடுதலையினுடைய முகமாக தமிழ்நாட்டில் இருந்தது கருஞ்சட்டைகள் ஆனா அந்த கருஞ்சட்டைகளை ஈழ விடுதலைக்கு எதிராக திருப்பணும் மிக முக்கியமாக பிரபார் அவர்களுக்கு எதிராக நாம் மாறணும் அப்படிங்கிறத அவருடைய டார்கெட் நீங்க அதுக்காக தான் தொடர்ச்சியாக பிரபாரனுடைய படத்தை இந்திய ஒத்துறையானது சீமான் கையில கொடுத்துட்டு பெரியாரை பேச பேச நம்ம ட்ரீகராக எப்ப அவன் என் தலைவர் திட்டிக்கிட்டே இருக்கான் நம்ம திருப்பி பிரபாரம் திட்டு வாங்கிற புள்ளிக்கு நகர வேண்டும் நம்ம திருப்பி எங்களுக்கு எதுக்கு ஈழ விடுதலை அப்படிங்கிற புள்ளிக்கு நாம் நகர வேண்டும்ங்கிறதுக்காக தான் திட்டமிட்டு இந்திய உளவுத்துறையானது இந்த அரசியலை கையில் எடுத்துள்ளது அதன் தான் இன்னைக்கு ஈழத்துல அந்த லண்டன்ல போய் பிரச்சனை பண்ண ஈழத்தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையை மறந்துட்டானுங்க சிங்கள பேரிடவாதத்தை மறந்துட்டாடுங்க நீங்க இனப்படுகொலைக்கான நீதி கோரனை மறந்துட்டானுங்க தனித்தமிழத்துக்கான வாக்கெடுப்பை மறந்துட்டானுங்க எல்லாத்தையும் மறந்துட்டு சீமான் தான் போய் நிக்கிறாங்க இது எல்லாத்தையும் கனெக்டிங் டாட்ஸ் மாதிரி நின்றீங்கன்னா சிங்கள உணவுத்துறையானது ஒதுக்கிய அந்த மூவாயிரம் கோடி ரூபாய் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் ஆக நம்ம வெளிப்படையான சவாலாக நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா சிங்கள உணவுத்துறைக்கும் இந்திய உணவுத்துறைக்கும் வேலை செய்யக்கூடிய சீமானினுடைய இலக்கானது பெரியார் விசஸ் பிரபாகரன் அப்படிங்கிறது இந்த மண்ணில் நிறுவ வேண்டும் நாம் என்ன சவாலாக சொல்றோம்னா இந்த மண்ணில் பெரியாரிஸ்டுகள் தான் பெரியாருக்கும் அத்தாரிட்டி புலிகளுக்கும் அத்தாரிட்டி தான் நீங்க ஈன விடுதலைக்கான முகமானது நாங்கதான் நீங்க ஒண்ணு இல்லைங்க இன்றைக்கு ஈழத்தில் சூழல் இல்லை அடுத்த இருபது ஆண்டுகள் கழித்து முப்பது ஆண்டுகள் கழித்து தனி இனத்துக்கான புள்ளிக்கு அந்த அரசியல் நகரம்னா அன்றைக்கும் முதலாளாக நாடாக நாம்தான் போய் நிப்போம் இது எப்படி சிலர் கூட புரிஞ்சுக்கிறாங்க நாங்க எங்க புலிகள் துப்பாக்கி எல்லாம் வச்சிருந்தாங்க இந்த பெரியாரிஸ்டுகளே அதுல மயங்கி போய் உதவிட்டாங்க அப்படின்னு ஒரு டீம் இன்னொன்னு ஏங்க முப்பது வருஷம் இந்த பெரியாரிஸ்டுகள் ஈழ விடுதலைக்காக டைவெர்ட் ஆயிட்டாங்க அதனால தமிழ்நாடு அரசியல் சுணக்கம் அடைஞ்சிருச்சுங்க அப்படின்னு புரிய ஒரு டீம் நீங்க எண்பத்தி மூணு தடுப்பு சோடைக்கு பிறகு புலிகள் தமிழ்நாட்டை தேடி வர்றாங்க தேடி வர்றவங்க ஒரு வேலை சோறு போடலாம் இல்லாட்டி ஒரு தொகையை கொடுக்கலாம் மாறாக புலிகளுக்காக ஆயுதம் தயாரித்து கொடுத்தால் சிறைக்கு போவோங்கிறது அந்த தோழர்களுக்கு தெரியும் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும் அண்ணன் ஆறுசாமி அவர்களும் தான் புலிகளுக்காக ஆயம் செஞ்சு கொடுக்குறாங்க அதே போல புலிகள் பயிற்சி எடுக்க தளம் அமைக்க தளம் அமைத்து கொடுத்தால் சிறைக்கு செல்வோங்கிறது மணியண்ணன் போன்ற தோழர்களுக்கு தெரியும் இருந்தாலும் செஞ்சாங்க எந்த புள்ளினா தமிழனுக்கான தனி நாடு வேண்டும்ங்கிறது பெரியாரியத்தினுடைய மைய அரசியல் நீங்க பெரியார் அவர்கள் திராவிட நாடு கேட்டார் அப்புறம் தனி தமிழ்நாடு தமிழருக்கு கேட்டார் ஆனா மொழிவாரி மாகாணங்கள் பிரிந்ததிலிருந்து தான் சாகும் தருவாய் வரை தனிநாடு தமிழர் தமிழ்நாடு தமிழர் கேங்கிற கோரிக்கைய பெரியார் அவர்கள் முன்வைத்தார் ஆக தமிழ்நாட்டினுடைய பிரிவினை என்பது பெரியாரிய கூறுகளில் ஒன்று ஆக அந்த பெரியாரிய உள்வாங்கல் தான் ஈழ விடுதலைக்கு நம்மால் உதவ முடிஞ்சது நீங்க எழுபத்தி மூணுல பெரியார் இறக்குறாருங்க நீங்க மணியண்ணனோ ராமகிருஷ்ணனோ நீங்க ஆர்ச்சாமியோ இன்னும் பிற தோழர்களோ தலைவர்களோ எதனடிப்படை இழுத்து உதவுனாங்கன்னா பெரியாரினுடைய இறுதி கட்டத்துல போய் சேர்றாங்க சேரும்போது பெரியாரினுடைய தமிழ்நாட்டு பிரிவினை கோரிக்கையானதை இவர்கள் மத்தியில் பெரியார் நினைத்துட்டார் பெரியார் இறந்த பிறகு அடுத்த பத்தாண்டுகள்ல அதே தனிநாடு கோரிக்கைக்காக இன்னொரு தேசிய இனமானது வந்து நிக்கிறது அந்த இன்னொரு தேசியனத்திற்கும் நம்முடைய தேசிய இனத்துக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தான் எதிரி அப்படிங்கிற அந்த புள்ளியில் நீங்க என்ன ஒரு பேட்டியில கூட சமீபத்தில் சொன்னார் ஒரு உதாரணமாக நீங்க குழந்தை பெற்றுக் கொள்ள முடியாத ஒரு தாய் அந்த தாயானவர் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து எனக்கு குழந்தை இல்லையா அப்படிங்கிற அந்த ஏக்கத்தை தீர்ந்து கொள்ற தான் இப்போது என்னால் தனித்தமிழ்நாடு அடைய முடியாது இப்போது என்னால் பார்ப்பனிய இந்தியத்திலிருந்து விடுவிட முடியாது ஆனா அண்டை நாட்டில் என்னுடைய சகோதரன் அந்த புள்ளிக்கு நிற்கிறான் ஆக அவனுக்கு உதவ வேண்டியது என்னுடைய தார்மீக கடமை அப்படிங்கிற அடிப்படையில் பெரியாரியத்தினுடைய முழு உள்வாங்களின் அடிப்படையில் தான் பெரியாரிஸ்டுகளும் தரஞ்சட்டைகளும் இங்கே ஈழத்துக்கு உதவுனாங்களே ஒழிய இங்கே போற ஓக்கல் சில ரொம்ப சொன்ன வைக்கிறாங்க ஏங்க இவங்க முப்பது வருஷத்தை வீணாக்கிட்டாங்க தெரியாம ஈழ அரசியல் பேசி தமிழ்நாட்டை கோட்டை விட்டாங்க அப்படின்னு போற ஓக்கல முன்வைக்கிறாங்க இப்படி முன்வைக்கக்கூடியவர்களுடைய மெயின் அஜெண்டா என்ன பாத்தீங்கன்னா இந்தியா உடைய கூடாது இந்தியத்துக்கு ஆதரவாக யோசிக்கக்கூடியவர்கள் தான் இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க ஏக இந்தியா அப்படின்னு வைக்கக்கூடியவங்க தான் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க ஆக நாம் நெத்தி போட்டில் அடித்தார்கள் சொல்ல வேண்டியது ஈழ விடுதலை கோரிக்கை என்பது முழுமையாக பெரியாரிகளை உள்வாங்குவதைய வெளிப்பாடு தானே உடைய ஏதோ அரசியல் புரிதல் இல்லாம போற போக்குல கொள்கையை தெளிவில்லாம போய் உதவுனா இங்க அப்படின்னு இப்படி பேசக்கூடியவர்களுக்கு பதிலாக தனி இனம் என்பது பெரியாரிய கூறுகளின் ஒன்று அப்படின்னு ஆணித்தரமாக நான் சொல்ல வேண்டியது இருக்கு நேரமின்மை காரணமாக சீட்டும் கொடுத்துட்டாங்க இறுதியாக ஒன்னே ஒண்ணு இனி சீமான் பிரஸ் மீட்ல என்ன வேணா பேசுவாரு அதற்கு தயவு செஞ்சு மறுப்புன்னு சொல்லிட்டு சீமான் நீங்க சொல்றது தவறு உண்மையில் நடந்த வரலாறு இதுதான் அப்படின்னு புத்தகங்கள் எழுதாம அதற்கு மறுப்பு போடாம அதை பேசிய அடுத்த பொது நிகழ்வுக்கு சீமானானவன் வெளியே வந்துட்டு நிம்மதியா வீட்டுக்கு போகக்கூடாதுங்கிற அந்த அரசியலை நாம் கையில் எடுத்து இந்த மண்ணில் கருஞ்சட்டைகளை பகைத்துக் கொண்டால் முக்கியமாக இந்த இனத்தின் தலைவனான பெரியாரை நோக்கி இப்படியான விச வேலைகளை பார்ப்பனர்களுக்கு சாதகமாக செய்தால் எங்களுக்கு சுகுவேரியா போல பேசவும் தெரியும் ஆசிட் தியாகராயன் அவர்கள் போல இன்னொரு முறையில் பேசவும் தெரியும் அப்படிங்கிற அந்த புள்ளிக்கு நாம் நகர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி